பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு பொது மேடை நிகழ்ச்சி ஒன்றில் பாலியல் தொழிலாளிகளை பற்றி அவதூறாக பேசிய அமைச்சர் ponmudi திமுக கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் என்ன பேசினார் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாம் பார்க்கலாம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. அமைச்சர் ponmudi அவர்கள் திமுகவில் கழக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து திருச்சி சிவா அவர்களுக்கு அந்த பொறுப்பை திமுக கழகம் வழங்கியிருக்கிறது. என்ன நடந்தது? கிட்டத்தட்ட ponmudi அவர்கள் ஒரு பொது மேடை ஒன்றில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசுகிறார். பேசுகிற பொழுது எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார். அந்த நிகழ்வில் குறிப்பாக ஒரு மதம் சார்ந்தும் அதை தாண்டி பாலியல் தொழிலாளிகளை மிக அவதூறாக பேசுகிற வகையில் அந்த பதிவு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பதிவுடைய காணொலி இன்றைக்கு ஊடகங்களில் பெரிதும் பலராலும் பகிரப்படுகிறது. அதை தொடர்ந்து அந்த காணொலிக்கு கீழே பல கண்டனங்கள் எழுப்பப்படுகிறது. அமைச்சர் ponmudi க்கு எதிராக, குறிப்பாக திமுகவுக்கு எதிராகவும் கூட இன்றைக்கு பலர் எதிர்த்து அந்த பேச்சை கண்டித்து எழுதி வருகிறார்கள். கிட்டத்தட்ட திரு அமைச்சர் ponmudi அவர்கள் ஒரு பொறுப்பில் இருக்கிறார். இங்க கவனமான பொறுப்பு, அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு நபர். இந்த நிலையில் அவர் ஒரு பாலியல் தொழிலாளிகளை பற்றி மிக அவதூறாக கொச்சையாக பேசப்பட்டதாக அந்த காணொலி பார்க்கப்படுகிறது. அந்த காணொலி பலராலும் பகிரப்படுகிறது. சமூக வலைத்தளங்களில் அந்த காணொலிகளுக்கு மிக கடுமையான கண்டனங்களையும் பதிவு செய்கிறார்கள். ஒரு தரப்பில் இந்த காணொலி வெட்டி ஒட்டப்பட்டதாக, அதாவது இந்த காணொலி முழுமையாக பகிரப்படவில்லை, இந்த காணொலி வெட்டி ஒட்டப்பட்ட காணொலியாக இருக்கிறது என்று ஒரு தரப்பும், மறுதரப்பில் இந்த காணொலி உண்மைத்தன்மைதான் இது கண்டனத்திற்கு உரியது, அந்த உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தும் வகையில் மாநிலங்களவையுடைய உறுப்பினர் திரு kanimozhi அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார். அதே திமுக கழகத்தை சார்ந்த திரு kanimozhi அவர்கள் மிக கடுமையான கண்டனத்தை தன்னுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் எழுதியிருக்கிறார், தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர் அவருடைய பேச்சு என்பது இது அழகல்ல, அவரே பேசியிருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது என்று எக்ஸ் வலைத்தளத்தில் எழுதியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து திமுகவுடைய தலைமை கழகம் ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. அந்த அதிரடி அறிவிப்பு தான் இந்த பேச்சின் காரணமாக. கடந்த காலங்களிலேயே திரு ponmudi அவர்கள் விடியல் பேருந்து என்று அரசு கொண்டு வந்த திட்டத்தை ஓசி பேருந்து, அதாவது அந்த பொது மேடையில் அமர்ந்தபடியே ஓசி பேருந்து என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அதற்கு அன்றே மிக கடுமையான கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இவர் மீது பல வருமான வரித்துறை தொடர்பான ரைடும் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி முதலமைச்சர் ஒரு பொது மேடையில் பேசுகிற பொழுது இரவு படுத்து காலை எழுந்தால் தூங்கி எழுந்தால் என்ன செய்தி திமுக கழகத்திற்கு எதிராக வருமோ, குறிப்பாக திமுக கழகத்தில் பொறுப்பில் இருப்பவர்கள் என்ன சிக்கலை தலைமைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று கடந்த காலங்களில் பொது மேடையிலேயே வருத்தப்பட்டு பேசியிருந்தார். அதே மேடையில் தான் திரு ponmudi அவர்கள் இருந்தால், திரு ஆ ராசா அவர்களும் அதே மேடையில் இருந்தால். கிட்டத்தட்ட இந்த நிகழ்வெல்லாம் ஒரே காலகட்டத்தில் நடைபெற்றது. அதை தொடர்ந்து மீண்டும் திரு அமைச்சர் ponmudi அவர்கள் தற்போது பாலியல் தொழிலாளர்களை பற்றி மிக அவதூறாக பொது மேடையில் பேசியிருக்கிறார். குறிப்பாக பெண்கள் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பொது மேடையில் இப்படிப்பட்ட பேச்சு கண்டிக்கத்தக்கது. ஆகையால் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் அமைச்சர் ponmudi அவர்கள். இதைத் தொடர்ந்து திருச்சி சிவா அவர்களுக்கு தற்போது அந்த பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் ஏற்கனவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். களத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, தமிழக பெண்களுக்கு என்றெல்லாம், மாணவிகளுக்கெல்லாம் பாதுகாப்பில்லை என்ற குற்றச்சாட்டு இருக்கிற நிலையில் ஒரு அமைச்சர் அவர்களே பெண்களை பற்றி மிக அவதூறாக மேடையிலே பேசியிருப்பது கண்டனத்திற்குரியது. ஆனால் திமுக கழகம் குறிப்பாக மிக தீவிரமாக நடவடிக்கை எடுத்து அவரை பொறுப்பிலிருந்து விடுவித்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களில் அதற்கு எதிராக பேசப்பட்டு வருகிறது, எழுதப்பட்டு வருகிறது. அடுத்த கட்டமாக இந்த நகர்வு என்னவாக இருக்க போகிறது, அவர் மீது அடுத்து ஏதாவது நடவடிக்கை எடுக்க இருக்கிறார்களா என்பதையெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது மிகப்பெரிய அளவுக்கு தவறான பேச்சு என்றுதான் பலராலும் பார்க்கப்படுகிறது, எழுதப்படுகிறது.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.